நம்ம குடும்பத்தில் ஒரு பெரிய சிக்கல் வந்துடுச்சு, இந்த சிக்கல்ல இருந்து எப்படி வெளியில் வருதுன்னு தெரியல, அல்லது நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல வியாபாரம் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சிக்கல் ஆயிடுச்சு, ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், ஒரு சிக்கலில் இருக்கிறோம். நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று. நம்ம நல்லா போயிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்குவோம். அது வீடாக இருந்தாலும் சரி, வியாபாரிக்கிட்டே இருக்கும், அப்படியே தூக்கம் போயிடும். சில பேர் இந்த சிக்கலை யோசிச்சே தற்கொலை செய்துக்கிட்டவங்களாம் இருக்காங்க. தீர்வுக்கு வழி இருக்கும், ஆனால் அந்த டென்ஷன்லேயே பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரிலேருந்து எப்படி வெளியில் வர்றது, இன்னும் ஒரு நாள் இருக்குது, இன்னும் 2 நாள் தான் இருக்குது, இந்த சிக்கல் தெளிவு கிடைக்கணும் நமக்கு. இதை மாதிரி 3 நாள் கண்டினியூவாக செய்யுங்க, அந்த சிக்கலுக்கு வழி கிடைச்சிரும். சிக்கலுக்கு ஒரு சிறந்த வழி நமக்கு கிடைச்சிரும். இதை பண்ணால் உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் சிக்கல் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் சிக்கல் ஏற்பட்டாலும் சரி, இந்த சிக்கலை இது தீர்த்து கொடுத்துடும். வணக்கம், வாழ்க நலம். அதாவது சிக்கல், நம்ம குடும்பத்தில் ஒரு பெரிய சிக்கல் வந்துடுச்சு, இந்த சிக்கல்ல இருந்து எப்படி வெளியில் வருதுன்னு தெரியல, அல்லது நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல வியாபாரம் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சிக்கல் ஆயிடுச்சு, ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், ஒரு சிக்கலில் இருக்கிறோம், ஒரு சிக்கலில் இணைஞ்சிட்டோம், அதுலேருந்து வெளியில் வர்றது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சிக்கல் நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று. நம்ம நல்லா போயிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்குவோம். அது வீடாக இருந்தாலும் சரி, வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி. நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துல கூட தேவையில்லாமல் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், ஐயோ ஒரே சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டென்ஷன் அதிகமாகிடும். வீட்லேயும் அப்படிதான், ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர்றது, இன்னும் ஒரு நாள் இருக்குது, இன்னும் 2 நாள் தான் இருக்குது, இந்த சிக்கல் தெளிவு கிடைக்கணும் நமக்கு அப்படின்னா மனத்தெளிவு அதுக்கு பேர். அதாவது ஒரு பல சில அசுப கிரகங்கள் நம்மளை போட்டு ஒன்றா ஒரு நேரத்தில் ஒரு சிக்கலில் விட்டுரும், மீள முடியாது. அந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டேன்பா, எப்படி வெளியில் வர்றதுன்னே தெரியலன்னுவாங்க. எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. பணம் இருக்கும், பொருள் இருக்கும், ஆள் இருப்பாங்க, எப்படி இருந்தாலும் அது வந்து வெளியில் வர்றதுக்கு வழியை கொடுக்காது. எதை யோசிச்சாலும் அந்த சிக்கல் தீராது, டென்ஷனை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும், அப்படியே தூக்கம் போயிடும். சில பேர் இந்த சிக்கலை யோசிச்சே தற்கொலை செய்துக்கிட்டவங்களாம் இருக்காங்க. தீர்வுக்கு வழி இருக்கும், ஆனால் அந்த டென்ஷன்லேயே பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி இது பெருசாக நான் பேசிட்டேன். சின்ன சின்ன சிக்கல், வீட்டில் குட்டி குட்டி விஷயங்கள் கூட நமக்கு சிக்கலாக இருக்கும். அதாவது குழந்தை ஒரு தப்பு பண்ணிவிடும், ஸ்கூலில் நம்மளை கூப்பிட்டு பேசணும்னு சொல்லிட்டாங்களே, அதுவே ஒரு சிக்கல் தான். என்ன பதில் கொடுக்க போகிறோம் அந்த பள்ளிக்கூடத்தில் போயிட்டு டீச்சர்கிட்ட, ஹெட்மாஸ்டர்கிட்ட என்ன கொடுக்க போகிறோம், இவங்க பண்ண தப்புக்கு நாம அதுவும் ஒரு விதமான சிக்கல் தான். ஆனால் ஒரு 2 நாளில் தீர்ந்துடும். இந்த மாதிரி வியாபாரத்துலேயும் சிக்கல்கள் உண்டு. ஒரு பொருளை வாங்கியிருப்போம், அது கொடுக்க முடியாமல் போயிடும், இல்லை அனுப்புறோன்னு சொல்லியிருப்போம், அனுப்ப முடியாமல் போயிடும், எங்கேயோ ஒரு தவறு நடந்திருக்கும், அந்த தவறை கண்டுபிடிக்க முடியாது, பெரிய பிஸ்னஸ். இந்த மாதிரி சிக்கல் இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, கொப்பரை தேங்காய் வாங்கிக்கணும்.
கடைகளில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கொப்பரை தேங்காய்னு பேர் அதுக்கு பேர். அந்த கொப்பரை தேங்காய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த ஓடெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா பெருசாக பார்த்து வாங்கிக்கிங்க, முடிஞ்ச மட்டும் பெருசாக வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை நல்லா இப்படி வச்சுக்கிட்டு சரியாக சரி பாதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி அறுத்துருங்க. சரி பாதி, அதாவது முக்கால் வாசிக்கு மேலே அதை அறுத்தீங்கன்னா ஒரு குடுவை மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு சரி பாதியில் அறுத்தா கிண்ணம் மாதிரி இருக்கும். சரி பாதியில் கொஞ்சம் மேலே தள்ளி அறுத்துட்டோம் அப்படின்னா, கத்தியில் அறுத்து எடுத்துட்டீங்கன்னா ஒரு குடுவை மாதிரி உள்ளே வந்து ஒரு குடம் மாதிரி தெரியும். அதை இப்படி வந்து இப்படி வளைஞ்சா மாதிரி ஆகிடும். அந்த மேல் பகுதியை எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த குடுவை மாதிரி எடுத்து வச்சிங்க. அதை நிற்க வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் செட்டப் ஏதாவது தயார் பண்ணிங்க. சாயாமல் வீயாமல் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு கிண்ணத்தில் வந்து கல் உப்பை கொட்டிட்டு அந்த கல் உப்பில் இதை அழுத்தி வச்சுட்டிங்கன்னா போதும், அப்படி நின்றுக்கும். மண் போட்டும் வச்சுக்கலாம், எதை போட்டு வேணாலும் அதை நிற்க வச்சுக்கலாம். பட் இதுக்கு ஒரு பொருத்தமாக இருக்கணும், அந்த கல் உப்பு பொருத்தமாக இருக்கும். வச்சுட்டிங்கன்னா இப்படி நின்றுடும். இதில் என்ன பண்ணுங்க, வெண்கடுகுன்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வெண்கடுகுன்னு பேர். அடுத்தது நாய்க்கடுகுன்னு. இதை ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து உள்ளே போட்டுடுங்க. இது இந்த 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 கிண்ண மாதிரி நம்ம அந்த இதை அறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதுக்குள்ளே போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா தரமாக பெரிய கற்பூரம், அது ஒரு 50 கிராம் 25 கிராம் இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே போட்டுருங்க. போட்டு கொளுத்தி விட்டுடுங்க. கொளுத்திட்டு வீடுனா வீட்டில் வைங்க, இல்லை வியாபார ஸ்தலம்னா வியாபார ஸ்தலத்தில் வைங்க, அது பாட்டு எரியும். இப்போ என்ன ஆகும்னா உள்ளே அந்த கடுகு எரிஞ்சு இந்த இது கொப்பரை தேங்காவா இது எரிஞ்சு போயிடும். இது சிலது எரியும், எரியலனாலும் பரவாயில்ல, எரிஞ்சாலும் பரவாயில்ல, எரியலனாலும் பரவாயில்ல. இந்த கற்பூரம் எரிஞ்சு முடிஞ்ச உடனே தண்ணியை தெளித்து, இல்லை மொத்தமாக எரிஞ்சு போச்சுன்னாலும் சரி, தண்ணி தெளித்து எல்லாத்தையும் பண்ணி ஒரு இதில் கொண்டு போயிட்டு ஒரு இதில் கொட்டி, ஒரு பாத்திரத்தில் கொட்டி தண்ணியை ஊற்றி கலக்குனீங்கன்னா அந்த உப்பெல்லாம் கரைஞ்சிடும். எடுத்து ஓரம் ஊற்றிடுங்க. இதை மாதிரி 3 நாள் கண்டினியூவாக செய்யுங்க, அந்த சிக்கலுக்கு வழி கிடச்சிரும். சிக்கலுக்கு ஒரு சிறந்த வழி நம்ம கிடச்சிரும். தேவையான பொருள் எல்லாம் கம்மி தான். ஒரு கொப்பரை தேங்காய், கடுகு வகைகள் 2 ரகமாக, கற்பூரம், இவ்வளோ தான். அதை நிற்க வைக்கிறதுக்கு தான் அந்த உப்பு, இல்லை மண்ணில் மண் ஒரு கிணத்துல மண் வச்சு அதுலேயும் நிற்க வச்சுக்கலாம், நெல் வச்சு நிற்க வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். உப்பு சிறப்பு. இதை பண்ணால் உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் சிக்கல் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் சிக்கல் ஏற்பட்டாலும் சரி, இந்த சிக்கலை இது தீர்த்து கொடுத்துடும். இது ஒரு நல்ல கண் கண்ட ஒரு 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 குறிப்பு, இது ஒரு ஆன்மீக குறிப்பு, ஒரு சம்பிரதாய முறைன்னு சொல்லலாம். இந்த முறையை செய்து உங்கள் வீட்டில் உங்கள் சிக்கலை நீங்கள் தீர்த்துக்கலாம். மனசிக்கல்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது முத கொண்டு இதில் சரியாகும். குழப்பம் அதிகம், செய்யுங்க. இதை எளிமையானது, செலவும் குறைச்சல். இதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.